வேலும் மயிலும் சேவலும் துணை. அனைவருக்கும் அன்பான வணக்கம். நான் மாரீஸ்வரி. 48 நாள் வேல்மாறல் பூஜையில் இன்னைக்கு 37வது நாளுங்க. முருகப்பெருமானின் நல் ஆசியுடனும் உங்களுடைய பெரும் ஆதரவுடனும் 48 நாள் வேல்மாறல் பூஜையில் 37வது நாளுக்கு மிகச்சிறப்பாக அடியெடுத்து வச்சிட்டோங்க. முருகனுக்கு எப்பயும் போல தயிராலையும் பாலாலையும் மஞ்சள் நீராலையும் அபிஷேகம் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. இன்னும் 10 நாளில் நம்ம பூஜை முழுசாக நிறைவேறிடுங்க. கடந்த வீடியோவுக்கு நிறைய பேர் நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்துருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்க. கமெண்ட் பண்ண அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. நான் சொன்ன மாதிரி 10 பேருக்கு வேல்மாறல் புத்தகம் தரேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? 7 பேர் மெயில் ஐடிக்கு அட்ரஸ் அனுப்பி விட்டுட்டாங்க. இன்னும் 3 பேருக்கு இந்த வாய்ப்பு இருக்குங்க. என்னுடைய மெயில் ஐடி என்னுடைய சேனல் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குங்க. அங்கே போய் எனக்கு நீங்கள் உங்களுடைய முகவரியை அனுப்பி வச்சுருங்க. மெயில் பாக்ஸில் 10 பேருடைய அட்ரஸ் வந்துருச்சுன்னா அடுத்த நாளே நான் 10 பேருக்கும் வேல்மாறல் புத்தகத்தை அனுப்பி வச்சிட்றேங்க. ஒரே நாளில் 7 பேர் வந்துட்டாங்க. இன்னும் 3 பேர் அனுப்புனா போதுங்க. 10 பேருக்கும் வேல்மாறல் புக்கு அடுத்த நாளே உங்கள் கைக்கு வந்து சேர்ந்துருங்க. சில பேர் சொல்கிறாங்க, நான் உங்களுக்கு காசு கொடுத்துட்றேன், எனக்கு நீங்கள் அனுப்பி வைங்க அப்படின்னு. அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லைங்க. நான் நேர்ந்துக்கிட்டது முருகப்பெருமானுக்கிட்ட, என்னுடைய சேனலுக்கு 100 சப்ஸ்கிரைபர் வந்த உடனே நான் 10 பேருக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு 10 பேருக்கு நான் கொடுக்குறேன் அப்படின்னு வேண்டிக்கிட்டேன். அது என்னுடைய செலவாலேயே நான் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேங்க. நீங்கள் இந்த மாதிரி சொன்னதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. சில பேருக்கு வேல்மாறல் புக்கு எங்கே கிடைக்கும், அது ஆன்லைனில் அவைலபிளாக இல்லை, நேரில் எங்கே போய் வாங்குறது, ஸ்டேஷ்னரி கடையில் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் கேட்குறீங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, உங்கள் ஊரில் இருக்கிற கோயில்களில் இருக்கிற ஆன்மீக புத்தக கடைகள் இருக்கும் இல்லையா, அங்கே நீங்கள் போய் கேட்டு பாருங்கள். ரொம்ப ரொம்ப குறைந்த விலை தாங்க வேல்மாறல் புக்கு. 20 ரூபாயில இருந்து 70 ரூபாய் வரைக்கும் வேல்மாறல் புக்கு கிடைக்குதுங்க. உங்களுடைய பண இருப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் உங்கள் வசதிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் புத்தகத்தை வாங்கி நீங்கள் வேல்மாறல் பாராயணம் பண்ணிக்கோங்க. நானும் வேல்மாறல் பூஜை ஆரம்ப காலத்தில் ஒரு 10 நாள் பக்கமாக வேல்மாறல் புத்தகம் இல்லாமல் ஃபோனில் பிடிஎஃபாக டவுன்லோட் பண்ணி வச்சுதாங்க வேல்மாறல் பூஜையின் போது வேல்மாறலை பாராயணம் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தேன். ஆடி 18க்கு யதார்த்தமாக ஈஸ்வரன் கோயிலுக்கு போன அப்போ தான் அங்கே இருந்த ஆன்மீக புத்தக மையத்தில் வேல்மாறல் புக்கு 20 ரூபாய்க்கு வாங்கியிருந்தேங்க. நான் இப்போ உங்களுக்கு அனுப்பக்கூடிய புக்கின் விலையும் 20 ரூபா தாங்க. அதே ஈஸ்வரன் கோயிலில் இருந்து வாங்கி தாங்க உங்களுக்கு நான் அனுப்ப போகிறேன். எப்பயும் போல் முருகனுக்கு தீப தூப ஆராதைகளை காட்டி மலர்களை தூவி அர்ச்சனை பண்ணிக்கிட்டேங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோஹரா. நன்றி, வணக்கம்.